மாசி மாத பௌர்ணமி அப்படிங்கிறது சிவபெருமான் கோவில்களில், விஷ்ணு பகவான் கோவில்களில், முருகப்பெருமான் கோவில்களில் இந்த மூவருக்குமே சிறப்பு அபிஷேக ஆராதனைகள், யாகங்கள், உற்சவங்கள் நடைபெறும் அப்படிங்கிறது உண்மை. அன்றைய தினம் அப்படின்னு பார்த்தோன்னா மற்ற மாதங்களில் வரும் பௌர்ணமி தினங்களில் விரதம் இருந்து வழிபாடு செய்வது போன்றே மாசி மாத பௌர்ணமி தினத்தன்று இருக்கும் விரதம் நமக்கு மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். அந்த அற்புதமான மாசி மாத பௌர்ணமி தினத்தன்று அம்பாள் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை தானமாக கொடுக்கும் பொழுது அல்ல அல்ல பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக அவங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மாசி மாத பௌர்ணமி தினம் அப்படின்னு பார்த்தோன்னா மார்ச் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த அற்புதமான தினத்தில் அம்மன் கோவில்களில் வழிபாடு செய்வது, அதே போல் சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு இந்த ஒரு பொருளை அம்மன் கொடு கோவிலுக்கு தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் கிரிவலம் செல்வது அப்படிங்கிறது அதீத பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னும், குறிப்பாக கணவனை பிரிந்து வாழ்பவர்கள் கணவரோட அன்பை பெற்று இணை பிரியாமல் வாழணும் அப்படின்னும் அந்த அமைப்பு உண்டாகணும் அப்படின்னாலும் இந்த அற்புதமான தினத்தில் இந்த ஒரு பொருளை அம்பாள் கோவிலுக்கு வாங்கி கொடுக்கலாம். அதே போல் கடன் பிரச்சனையிலிருந்து மீண்டு வந்து பணம் செல்வம் எல்லாமே சேர்ந்துக்கிட்டே இருக்கணும், தங்கம் அல்ல அல்ல குறையாமல் பெருகிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா குறிப்பிட்டு இந்த மாசி மாத பௌர்ணமி தினம் இந்த வருடம் பார்த்தோன்னா முந்நூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களுக்கு பிறகு இந்த அற்புதமான தினம் பௌ மாசி மாத பௌர்ணமி தினம் பூர நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருக்கு. பொதுவாகவே பார்த்தோன்னா மாசி மாதத்தில் மக நட்சத்திரத்தோடு பௌர்ணமி தினம் சேர்ந்து வரும்னால தான் நம்ம மாசி மகமாக கொண்டாடுவோம். ஆனால் இந்த வருடம் பார்த்தோன்னா மாசி மாத பூர நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரும் இந்த பௌர்ணமி தினத்தில் இந்த ஒரு குறிப்பிட்ட பொருளை அம்பாள் கோவிலுக்கு வாங்கி கொடுப்பது அப்படிங்கிறது அதீத செல்வத்தையும் அதீத வளர்ச்சியும் நமக்கு உண்டு பண்ணும் அப்படிங்கிறது தான் உண்மை. பொண்ணு, பொருள், ஆபரணம், சொத்து, சுகம் நம்ம வீடு தேடி வரும் பொழுது யாராவது வேண்டான்னு சொல்லுவோமா? ஐஸ்வர்ய லக்ஷ்மியை நிச்சயமாக மனம் விரும்பி தான் நம்ம எல்லாருமே வரவேற்போம். இன்றைக்கி சூழ்நிலையில் பார்த்தோன்னா தங்கம் வாங்குவது அப்படிங்கிறது அவ்வளவு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தோன்னா தங்கத்தின் விலை உச்சத்தை தொட்டுக்கிட்டே போகுது. இந்த சூழ்நிலையில் வீட்டில் ஏதாவது ஒரு நல்ல விசேஷம் வச்சிருந்தோம் வச்சிட்டோம் அப்படின்னா என்ன செய்வது? புதிதாக தங்கம் வாங்கிதானே ஆகணும். உதாரணத்துக்கு பார்த்தோன்னா பிள்ளைகளுக்கு காது குத்துவது, திருமணம் வைப்பது, நிச்சயதார்த்தம், இந்த மாதிரி சொந்த பந்தங்களுக்கு சீர் செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக முன்னிலையில் இருக்க வேண்டியது அந்த தங்கம் தான். அப்படி அந்த தங்கம் வீட்டில் சேர்ந்துக்கிட்டே இருக்கணும்.
அல்ல அல்ல குறையாமல் தங்கம் வந்துக்கிட்டே இருக்கணும். இந்த ஒரு யோகத்தை நமக்கு ஏற்படுத்தி கொள்ள அப்படிங்கிறது மிக சிறப்பு வாய்ந்த வழிபாடாக இந்த பௌர்ணமி தினம், அதுவும் பூர நட்சத்திரத்தோடு வரக்கூடிய இந்த பௌர்ணமி தினம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. பக்கத்தில் அம்பாள் கோவில் இருந்தாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா சிவன் கோவிலில் இருக்கும் அம்மனாக இருந்தாலும் சரி, அப்படி இல்லைனாலும் பெருமாள் கோவிலில் இருக்கும் அம்பாளாக இருந்தாலும் சரி, அந்த அம்பாளுக்கு இந்த ஒரு பொருளை தானமாக வாங்கி கொடுப்பது மிக மிக சிறப்பான ஒரு விஷயம். என்னென்ன பொருள்னு பார்த்தோன்னா, சிவப்பு நிற குங்குமம் வாங்கி கொடுப்பது, அதே போல் கண்ணாடி வளையல் அதுவும் சிவப்பு நிறத்தில் வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் ப்ளவுஸ் பிட்டு அல்லது புடவை, இது எதுவாக இருந்தாலும் எல்லாமே வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நம்மளால் எவ்வளவு முடியுதோ என்ன முடியுதோ அதை வாங்கி அம்பாளின் பாதத்தில் வைத்து அதற்கு பிறகு அங்கு வரும் சுமங்கலி பெண்கள் கையில் அதை தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். புடவை வாங்கி கொடுக்கும் பொழுது அது அம்பாளுக்கு சாற்றி விடலாம். அதுவே கண்ணாடி வளையலாக இருந்தால் மாலைகளாக கோர்த்து அம்பாளுக்கு சாற்றி அதுக்கப்புறம் அந்த வளையலை வாங்கி அங்கு வரும் பெண்களுக்கு அதை தானமாக கொடுக்கலாம். ப்ளவுஸ் பிட்டாக இருந்தாலும் அம்பாள் பாதத்தில் வைத்துவிட்டு அதன் பிறகு அதை தானமாக கொடுக்கலாம். குங்குமம் வாங்கி கொடுக்கறதா இருந்தால் அர்ச்சகர் கையில் அதை கொடுத்து விட்டு அம்பாளிடம் வைத்து ஆசிர்வாதம் வாங்கின பிறகு அங்கு வரும் பெண்களுக்கு அதை குங்குமத்தை தானம் கொடுக்க சொல்லி நம்ம கொடுத்துடலாம். இப்படி எதுவாக இருந்தாலும் நம்ம தகுதிக்கு என்ன முடியுதோ, நம்ம வசதிக்கு என்ன முடியுதோ அதை வாங்கி கொடுத்து இந்த அற்புதமான நாளில், அதுவும் பூர நட்சத்திரத்தோடு சேர்ந்து வரும் இந்த பௌர்ணமி நாளில் இந்த பொருளை வாங்கி கொடுத்து அம்பாளின் ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொண்டு தங்கம் சேர்ந்து கொண்டே இருக்கும் வாய்ப்பை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாகவும் சகல வளத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.